மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறையாசி திருப்பாடல் தொன்னூற்றி எட்டு மூன்று. உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். அன்பர்களே, இன்னும் நாம் கிறிஸ்து பிறப்பின் மகிழ்வில் வாழ்கின்றோம். கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு விடுதலை விழா. இயேசு என்ற பெயருக்கு மீட்பர், விடுதலை தருபவர் என்று பொருள். அவரது வருகையால் நாம் இருளில் இருந்து வெளிச்சத்திற்கும் அடிமை நிலைகளிலிருந்து சுதந்திரத்திற்கும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருமுழுக்கு யோவான், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கின்றார் என்று இயேசுவை சுட்டிக்காட்டுகின்றார். ஆம், அவர் நம் நடுவில் இருக்கின்றார், விடுதலை தருபவராக, நம்பிக்கை புதுப்பிப்பவராக, சமாதானம் அருள்பவராக. திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு மூன்று கூறுவது போல, உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இது வெறும் செய்தி அல்ல, இது நமக்கு சொந்தமான மகிழ்வின் அறிக்கை. நாமும் இயேசு வழங்கிய விடுதலையின் மகிழ்வை பாடலாகவும் செபமாகவும் வாழ்க்கையாகவும் மாற்றுவோம். எல்லாமல்ல இறை தந்தை, மகன், தூயாவியார் விடுதலை செய்தியை பிறருக்கு வழங்கும் நற்செய்தி தூதுவர்களாக திகழ உங்களுக்கு அருள் தருவாராக. ஆமென்.